Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க சாதாரண ஃபுட்டை சாப்பிட்டே weight loss பண்ணுறது எப்படின்ற பற்றி தான் நம்ம சேனலில் ரெகுலராக ஒரு டூ மந்த்ஸ் weight loss சீரீஸாக போட்டுட்ருக்கோம். அதில் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை weight loss diabeticsல இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். நாம சாப்பிட்ற ஃபுட்டில் வழக்கம் போல தான் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் twenty five percent proteins and twenty five percent carbohydrates மட்டும்தான் இருக்கணும். இதுதான் ப்ராப்பர் ஹெல்தி டயட். இது கூடவே கண்டிப்பா எக்ஸசைஸ் ஹாஃப் அன் ஹவர், அப்படி இல்லைன்னா வாக்கிங் போயிடுங்க. மார்னிங் டீ காஃபி குடிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா குடிச்சுக்கோங்க. Half a cup of coffee or tea without sugar குடிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்துல மூணு கப் அளவுல தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்துக்கோங்க. அடுப்புல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல கொதிக்க விட்டுடுங்க. தண்ணி கொதிச்சு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அரை லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. பிழிஞ்ச லைம் ஜூஸை நான் ரெண்டு கப்பில் தனித்தனியாக எடுத்துக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நான் ரெண்டு கப் அளவில் டீ ரெடி பண்ண போகிறேன், எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும். கொதிக்க வச்ச டீயை வடிகட்டி இது கூடவே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸ் ஒரு அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சிடுங்க. ஊற வச்ச சியா சீட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சியா சீட்ஸ்ல வந்து ஹை ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப பசிக்காது, வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். அவ்வளோதான் டேஸ்டான ஜிஞ்சர் லெமன் டீ ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரிசியே சேர்க்காத இட்லி தோசை மாவு ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு கப் அளவில் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அரை கப் அளவில் உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து தான், முழு உளுந்து. கொஞ்சமா வெந்தயம் சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி ஒரு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் போல ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரோ அப்படி இல்லைன்னா கிரைண்டர்லயே அரைச்சிக்கோங்க. பட் தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா வந்து ஒரு மைய வந்து ஸ்மூத்தான பேஸ்டாவே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. மாவை மாவுல ஒரு அரை ஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கோங்க. வெயிட் லாஸ்ல இருக்கும்போது ஒயிட் சுகர் அண்ட் ஒயிட் சால்ட்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டாதான் நமக்கு வந்து வெயிட் லாஸ்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இது எல்லாத்தையும் ஒன்னா கலந்து விட்டு வெளியவே விட்டுடுங்க, புளிச்சு வந்துடும். இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் போல ஆயாச்சு, நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. இதுல உங்களோட ஃபேவரட் இட்லியோ தோசையோ போட்டுக்கலாம். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஒரே ஒரு பாசிப்பருப்பு தோசை, புரோட்டீன்ஸ்க்கு ரெண்டுல இருந்து மூணு முந்திரி பருப்பு, பாதாம் காலி ஆயிடுச்சு, வேர்க்கடலை வச்சு சட்னி ரெடி பண்ணி சாப்பிட்டேன். இப்போ இந்த ஒரு தோசைக்கு பத்தலைன்னா ரெண்டு தோசையா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கப் நிறைய கேரட் வெட்டி போட்டு பச்சையா சாப்பிட்டுடுங்க, சாலட் மாதிரி ஆயிடும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு கிர்னி பழம் இருந்தது. ஸோ கிர்னி பழத்தை வச்சு ஜூஸு, அதுக்கு டாப்பிங்க்கு பாதாம் இல்லை முந்திரி எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணி குடிச்சுக்கலாம்.
லஞ்சுக்கு கைக்குத்தல் ப்ரௌன் ரைஸ் ஃபுல் நைட் போல் ஊற வச்சு வடித்து ஒரு அரை கப் போல் எனக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சாம்பார், ஒரு பவுல் நிறைய பீன்ஸ் கேரட் பொரியல், ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு முட்டை. முட்டை வேணான்னு நினைக்கிறவங்க பாதாம் ரெண்டு, அப்படி இல்லைன்னா முந்திரி ரெண்டு, அதுவும் இல்லைன்னா நாலுலேருந்து அஞ்சு பன்னீர், அப்படி இல்லைன்னா ஒரு கப் தயிர் எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ, சுகர் இல்லாமல் தான். பசிக்குதுன்னு நினைக்கிறவங்க ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உப்பு கடலை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சுண்டல் வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். டின்னருக்கு மாவு தீந்து போச்சு, இருக்கவே இருக்கு நமக்கு கைவசம் கோதுமை தோசை. அது கூட நல்லா வெங்காயம்லாம் போட்டு நல்ல ஒரு ஹெல்தியான வெஜிடபிள் தோசையாக கன்வெர்ட் பண்ணி ஒன்றே ஒன்று சாப்பிட்டுக்கிட்டேன். கூட வெங்காயம் தக்காளி சட்னி, அதுக்கப்புறமேட்டு குட்டியோண்டு கேரட் வந்து கட் பண்ணி ஏதோ சாப்பிடணும்னு தோணுச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். போஸ்ட் டின்னர் நான் ஊற வச்ச சியா சீட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து தண்ணியில் கலந்து குடிக்க போகிறேன். இந்த சியா சீட்ஸை வச்சு நான் இன்னொரு ஒரு ஹேக்கும் உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னா, உங்களுக்கு பசி தாங்க முடியலை, எனக்கு நீங்கள் கொடுக்குற மெனு வந்து பத்தலைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, மார்னிங் லஞ்ச் டின்னர் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சியா சீட்ஸ் கலந்து தண்ணியை வந்து குடிச்சிடுங்க. அப்படின்னா உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், நீங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டீங்க. ஸோ இது வந்து ஒரு ஹேக் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கான மெனு நான் இதோட க்ளோஸ் பண்ணுறேன். மற்றதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. எனக்காக நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரோடும் ஷேர் பண்ணி லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் வித்யா வியூஸையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.